இன்றைக்கி நம்ம அரைக்கீரை கடைசல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு அரைக்கீரை ஒரு கட்டு வாங்கி வச்சுருக்கேன். அதை நல்லா க்ளீன் பண்ணி இப்படி தான் எடுத்து வைக்கணும். அதை ஒவ்வொரு இலையாக ஆஞ்சு வைக்கணும். ஆஞ்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு அரை டம்ளர் துவரம்பருப்பு. துவரம்பருப்பை வந்து நல்லா வாஷ் பண்ணின்னு வந்துடலாம். வாஷ் பண்ண துவரம்பருப்பை குக்கரில் போட்டுக்கலாம். துவரம்பருப்பில் கால் டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் போட்டுக்கலாம். க்ளீன் பண்ண அரைக்கீரையை சேர்த்துடலாம். ஒரு கட்டு அரைக்கீரைக்கு இந்த மாதிரி போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். 3 விசில் வரட்டும், வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். 3 சவுண்டு வந்தாச்சு, திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நல்லா மசிச்சு விட்டுடலாம் கீரையை. தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு. இது கெட்டியாக தான் இருக்கணும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கீரை, பருப்பு, தக்காளி எல்லாம் ஒன்று சேர்ந்து மசிஞ்சாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றின்றலாம். இப்போ கீரைக்கு தாளிச்சிடலாம். ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். எல்லா கீரையிலையுமே அயன் கண்டென்ட் நிறையா இருக்குது. வாரத்துக்கு 3 நாளாவது ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு கீரை சேர்த்து சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. காய்கறியோட கீரையும் சேர்த்து சமைங்க. வாரத்துக்கு 3 நாள் கண்டிப்பாக கீரை சேருங்க. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். காரத்துக்கு 3 காஞ்ச மிளகா கிள்ளி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சாச்சு. கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 3 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். இதை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பூண்டு நல்லா வதங்கட்டும். பூண்டு நல்லா வதங்கியாச்சு. இப்போ அதை தாளித்ததை கீரையில் கொட்டிக்கலாம். தாளித்ததை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரைக்கீரை கடைசல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.